எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். உண்மையில் இலங்கையில் இருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் தான் ஜூலை மாதம் 9ஆம் தேதி. முன்னதாக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஜூலை மாதத்தில் ஒரு தொகுதியினருக்கு ஓய்வூதிய நலன்கள் கிடைக்க இருக்கின்றது என்ற தகவல் வந்தவுடனே இந்த ஜூலை மாதத்தை அனைத்து ஓய்வூதியர்களும் எதிர்பார்த்த வண்ணம் இருந்தீர்கள். தற்போது உங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு, அதாவது 2020 1/1க்கு முன்பு ஓய்வு பெற்ற அனைத்து ஓய்வூதியர்களுடைய வங்கி கணக்குகளுக்கும் நீங்கள் ஜூன் மாதத்தில் பெற்றுக்கொண்ட ஓய்வூதிய தொகையை விட சற்று அதிகமான ஓய்வூதிய தொகை ஒன்றை பெற்றிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இந்த தொகையில் பல்வேறு மாறுபாடுகள் இருக்கக்கூடும். அனளவாக 1500 ரூபாவிலிருந்து இந்த நலன்கள் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கும். வெவ்வேறு சேவையினர் உங்களுக்கு தெரியும். இப்ப அரசு சேவையில வெவ்வேறு சேவை தொகுதியினர் இருக்கிறீர்கள். உங்களுடைய பேசிக் வித்தியாசமான பேசிக்குகள் காணப்படும். பொதுவான கொடுப்பனவு அதிகரிப்பு அல்ல இது உங்களுக்கு. இப்ப உதாரணமாக ஓய்வூதியர்களுக்கு, அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் இடைக்கால கொடுப்பனவு என்று சொல்லி ஏற்கனவே இந்த அரசாங்கம் ஒரு 3000 ரூபாய் கொடுத்திருந்தார்கள். அது சகல ஓய்வூதியர்களுக்கும் சமமான தொகையாக கிடைக்கப்பெற்றிருக்கும். ஆனால் இந்த தற்போது உங்களுக்கு கிடைத்திருக்கிற ஓய்வூதிய நலன்கள் வந்து உங்களுடைய அடிப்படை சம்பள பேசிக் சேலரியின் அடிப்படையில் 2018 ஜனவரி 1 அன்று கிடைக்கப்பெற இருந்த பேசிக் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த ஓய்வூதிய நலன் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எனவே வெவ்வேறு சேவையினருக்கு வெவ்வேறு விதமான வித்தியாசமான தொகைகள் தான் கிடைக்கப்பெற்றிருக்கும். ஒரே சேவையை சேர்ந்திருந்தாலும் கூட நீங்கள் ஓய்வு பெற்ற நிலையில் எந்த படிநிலையில் ஓய்வு பெற்றீர்களோ அதில் இருக்கின்ற பேசிக் அடிப்படையில் தான் உங்களுக்கு ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கப்பெற்றிருக்கும். இதன் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் இது எந்த அளவு மகிழ்ச்சிகரமானது, அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் இது மகிழ்ச்சிகரமானதா என்று சொன்னால் சோகம் என்ன, 2020 1/1/2 2024 12/31 வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு எந்த நலன்களும் கிடைக்கப் பெறவில்லை. அவர்கள் பெரும் சோகத்தில் இருக்கக்கூடும். நிச்சயமாக அதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக நாங்கள் அறிகின்றோம். எனவே அவர்களுக்கு விரைவில் ஒரு சுற்றறிக்கை வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஏனையோருக்கு 2020 ஜனவரி 1க்கு முன்பு ஓய்வு பெற்ற அனைவருக்கும் இது ஓரளவேனும் மகிழ்ச்சிகரமான ஒரு தருணமாக நான் கருதுகிறேன். நீண்ட காலமாக கொடுப்பனவுகள் வழங்கப்படாதிருந்த நிலையில் இது ஒரு ஆறுதலாக இருந்தாலும் கூட, எதிர்காலத்தில் நீங்கள் இந்த ஓய்வூதிய தொகைகள், அதாவது 3 கட்டங்களாக வழங்க உள்ள இந்த ஓய்வூதிய தொகையை 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்குள்ளேயே பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதை 2027 வரைக்கும் கொண்டு செல்லாது, 2026க்குள்ளேயே உங்களுடைய அந்த 2 இன்ஸ்டால்மெண்ட், 2 தொகைகளையும் பெற்றுக்கொள்ளுகின்ற போது மிக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே இந்த மகிழ்ச்சிகரமான ஒரு நாளில் நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு வழங்குகின்றோம். தொடர்ச்சியாக எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நாங்கள் அவ்வப்போது கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை உங்களுக்கு வழங்குவதற்கும், ஓய்வூதிய நலன்கள் தொடர்பாக அரசாங்கத்தினுடைய எதிர்கால திட்டங்கள் மற்றும் நீங்கள் உங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது தொடர்பான இணைப்பாக்க செயற்பாடுகளிலும் நாங்கள் உங்களுடன் இணைந்திருப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற தகவலையும் வழங்கி மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.